வணக்கம். இந்திய பணத்தாள்களில் ஒரு ரூபாய் பணத்தாள் அங்கே லோயஸ்டான டினாமினேஷனே வந்து சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த லோயஸ்ட் டினாமினேஷனில் டாப் த்ரீ ரொம்ப அபூர்வமான பணத்தாள்களை பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அபூர்வமானது மட்டும் இல்லாமல் அதிக மதிப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தாள்களானது விற்பனை ஆகுதுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் பணத்தாள்களை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா பணத்தாள்கள்லையும் ஒரு ஒற்றுமை இருக்குங்க. ஒரு ரூபாய் பணத்தாள்களில் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமும் இருக்குங்க. அது என்னங்கிறத பார்ப்போம். இந்தியாவில் ரெண்டு ரூபாலேருந்து பத்தாயிரம் ரூபா பணத்தாள்கள் வரைக்கும் இது வரைக்கும் வந்து வெளியிடப்பட்டிருக்காங்க. அந்த எல்லா பணத்தாள்களிலும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு வந்து மேலே இருக்கும். அதே போல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கவர்னர் அவர்கள்லாம் கைப்பற்றிருப்பாங்க. இதே ஒரு ரூபாய் பணத்தாள்களில் மேலே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் செக்ரட்டரி அவர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க. இது நிறைய புது சேகரிப்பாளர்களுக்கு வந்து பெரிய லெவலில் தெரியாது. அதனால தான் இதை இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து விலைகள் வந்து பெரிய லெவலில் வேறுபடுவாங்க. சில இதில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பணத்தாள்கள்லையோ வந்து க ஒரே நபர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க. எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ஒரு ரூபாய் பணத்தாள்களே ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கும்போது கைப்பற்றிருப்பாங்க. அதே போல் அவர் ஆர்பிஐ கவர்னராகவும் இருந்தார். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பணத்தாள்களை கைப்பற்றிருப்பாங்க. இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு ஒரு ரூபாய் பணத்தாள்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த பணத்தாள்கள்லாங்க. இதுக்கு நிறைய வகையான காரணங்களும் இருக்குது. என்னங்கிறத பார்ப்போங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் இந்த பணத்தாள்களானது முதல் முறையாக வெளியிடப்பட்டதுங்க. இந்த பணத்தாள்களில் கேஆர்கே மேனன் அவர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க. சொல்லப்போனால் இந்தியாவில் சுதந்திரத்துக்கு அப்புறம் வெளியிடப்பட்ட முதல் ஒரு ரூபாய் பணத்தாள்கள்ங்கிற பெருமை வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தாள்களுக்கு உரியதுங்க. அதனாலேயே இந்த பணத்தாள்கள் பெரிய லெவலில் தேடப்படக்கூடிய பணத்தாள்களாக இருக்குது. இந்த பணத்தாள்கள் எண்ணிக்கை அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கனால வருஷம் வருஷம் இதோட மதிப்புகளும் வந்து கூடிக்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கி இதோட மதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஐயாயிரம் ரூபாலேருந்து ஏழாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. இதே புத்தம் புது கண்டிஷனில் ஃபேன்சி நம்பரோடு இருந்துச்சுன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலேயே சர்வசாதாரணமாக வந்து விற்பனை ஆகுதுங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் பணத்தாள்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பணத்தாள்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த பணத்தாள்களில் ஃபினான்ஸ் செக்ரட்டரி எல்கே தா அவர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க. இந்த பணத்தாள்களை பொறுத்த வரைக்கும் சில கண்டிஷன் இருக்குங்க. ஏன்னா இந்த ரெண்டு ஒருத்து மட்டும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா இந்த பணத்தாள்களோட விலைகள் ரொம்ப வேறுபடுவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எல்கே தா அவர்கள் கைப்பற்றி இருக்கக்கூடிய மற்ற இன்செட் அண்ட் ப்ரிஃபிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மதிப்பு குறைவு. குறிப்பிட்ட இன்செட் ப்ரிஃபிக்ஸ் இருக்கிறது மட்டும் தாங்க மதிப்பு அதிகம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய பணத்தாள்களே வந்து பாருங்க, நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன். அதாவது எல்கே தா அவர்கள் கைப்பம் இருக்கணும்.
ஒய் ப்ரிஃபிக்ஸ் இருக்கணும். ப்ரிஃபிக்ஸுங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த சீரியல் நம்பருக்கு முன்னாடி வரக்கூடிய அல்பபெட் ஆர்டர் தாங்க. அதே போல் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பி இன்செட் இருக்கணுங்க. அதையும் நான் அம்புக்கு ரேட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தால் மட்டும் இதோட பணத்தாள்களோட மதிப்பு சர்வசாதாரணமாக ஐயாயிரம் ரூபாலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுங்க. இது சராசரி விலை மட்டும் தான். இதை விட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கூட கூட வந்து விற்பனை ஆகுது. அதே போல் இப்போ இந்த பணத்தாள்களில் ஃபேன்சி நம்பரும் ஆடான் ஆகிருக்குங்க. அதாவது ட்ரிபிள் நைன் செவன் எயிட் சிக்ஸுங்கிறதெல்லாம் சீரியல் நம்பராக இருக்குது. அதனாலேயே இதோட மதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் உயர்ந்திருக்குங்க. இந்த பணத்தாள்களை பொறுத்த வரைக்கும் டோலிவால் ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் இந்த பணத்தாள்களானது விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. பன்னெண்டாயிரம் ரூபாலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகும்னு எதிர்பார்க்கப்பட்டு போட்டி கடுமையாக இருந்தனால முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகிருக்கு. இப்படி நிறைய வகையான பணத்தாள்கள் இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் நிறைய பேர் பெரிய லெவலில் விற்பனை செய்து லாபம் ஈட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாய் பணத்தாள்களாங்க. இந்த பணத்தாள்களில் எஸ் பூதலிங்கம் அவர்கள் வந்து கைப்பம் விட்டிருப்பாங்க. இந்த எஸ் பூதலிங்கம்ங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரைக்கும் ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக இருந்தார். இந்த மூணு ஆண்டுகளுமே இவரோட கைப்பம் இருக்கக்கூடிய பணத்தாள்கள் வெளியிடப்பட்டாலோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பணத்தாள்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தாங்க அச்சடித்தாங்க. அதனாலேயே இதோட மதிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கூடிக்கிட்டு இருக்கு. இந்த பணத்தாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக ஆறாயிரம் ரூபாலேருந்து எட்டாயிரம் ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் இந்த பணத்தாள்களை பொறுத்த வரைக்கும் டூப்ளிகேட்ஸ் அதிக லெவலில் வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பணத்தாள்கள் வாங்கும் போது நம்ம கவனமாக வாங்க. இந்த காணொலி வாயிலாக டாப் த்ரீ ரேர் ஒன் ருபியை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.